சார் இப்படி
இதெல்லாம்
அரும்பு கண்ணு இந்த டேப் சார். இது பேண்டில் வாசிக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட். இது வந்து மெட்ரோஃபோன் சார். அது சாஃப்ட் அடிக்கிறதுக்காக வயலின் சார். இது ஸ்ருதி பாக்ஸ் சார். நம்ம இந்த ட்ரெடிஷ்னலாக வயலின் வாசிப்பாங்க, அதில் எலக்ட்ரானிக். இது வந்து மெட்ரோஃபோன் சார். இது கிண்டி இருக்கும் சார். இது இப்படி வாசிக்கும் சார். African instrument.
ஓஹோ.
நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அது ஒரு ரிதமோட வாசிப்பாங்க. ஆப்பிரிக்கன் கிண்ணி,
ஆப்பிரிக்கன் மியூசிக் அது.
ஆப்பிரிக்கன் இன்ஸ்ட்ருமெண்ட் சார். மிருதங்கம் சார். இந்த கொட்டையை வந்து பிரிச்சு வேஸ்டான கொட்டைகளை வச்சு செய்யறது சார்.
நீங்களே பண்ணாது.
இது ஆரோவில் இல்லை, இது ஆரோவில். அவங்க ஆரோவில் நம்ம ட்ரெடிஷ்னல் இன்ஸ்ட்ருமெண்ட் சார். இது வெஸ்டர்ன் இன்ஸ்ட்ருமெண்ட். இந்த ரெக்கார்டர் ஃப்ளூட் சார். இது ஃப்ரான்ஸில் வந்து ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டும் கம்பல்சரியாக தெரிஞ்சிருக்கும். ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டும் இதை வந்து ப்ரேயரில் ப்ளே பண்ணணும். ஸோ இது ரெக்கார்டர் ஃப்ளூட்டுங்க சார். இது தம்புரான் சார். நம்ம ட்ரெடிஷ்னல் இன்ஸ்ட்ருமெண்ட்டு சிங்கிங்காக யூஸ் பண்ணுற தம்புரான் சார்.
ப்ளோ பண்ணாங்க. ஊதுவாங்களா?
இது ஊதணும் சார். ஊதும் போது இப்போ ப்ளே பண்ணுறோம். ஆக்சுவலி இப்படி கிடையாது, இது ஒரு பைப் மாதிரி மவுத் பீஸ் வரும்.
பைப் மாதிரி வரும்.
தற்சமயத்துக்கு பண்ணுறேன், அது மாதிரி பண்ணுறேன். தம்புரான் சார். இதுதான் அது பழைய காலத்து ஸ்க்ரீன் சார். ஸ்ருதி. இது தம்புரான் சார். இது வந்து ஸ்டாம் ட்ரம் பேர் சார். எப்படின்னா அது இடி மாதிரி சார். இது அந்த ஸ்ப்ரிங் தான் சார். இந்த அடியில் இருக்கும், இதுக்கு அடியில் இது பெருசாலாம் இருக்கும் சார். இது ஜம்பே சார். அது ஆப்பிரிக்கன் இன்ஸ்ட்ருமெண்ட். இது வந்து இந்த ட்ரம்முக்கு ப்ராக்டிஸ் பண்ணுற ப்ராக்டிஸ் பேட் பேடு சார்.
இது பேர்
இது இப்போ எப்படின்னா இது அப்படி சத்தம் இல்லாமல் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக.
ம்.
அதுக்கப்புறம் இதில் வாசிப்பாங்க சார். அதில் இது வந்து இப்போ ட்ரம் வந்து சார் வந்து சாரோட முயற்சினால முதல் முதல்ல நம்ம யூனிவர்சிட்டி பேண்ட் வந்து ரெடி பண்ணோம் சார். அதுக்கான முன்னோட்டம் தான் சார் இது. சார், நம்ம ஸ்கூலில் நம்ம செலவு பண்ணி வாங்கியிருக்கோம் சார். இது பசங்களே ப்ராக்டிஸ் பண்ணும் சார்.
போலீஸ் போலீஸ்
ஆமாம் சார், ஆமாம்.
போலீஸ் டிபார்ட்மெண்ட்
போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க சார்.
அப்படியா?
ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க சார். நம்ம பிள்ளைங்க இதை வாசிப்பாங்க சார். அதாவது ப்ரேயரில் பண்ணாங்க இல்லைங்களா சார், ப்ரேயரில் சார். அது வந்து உடும்பு தோலில் செய்கிறது சார். உடும்பு தோல். அதான் சார், அதான் சார். ஆமாம், இது ஆமாம், இது வேறு. இது வந்து ட்ரெடிஷ்னல் இன்ஸ்ட்ருமெண்ட்டு. இது கிளாசிக் உடும்பு தோல். சார் வந்து கிட்டார் சூப்பராக பண்ணுவாங்க சார், ப்ளே பண்ணுவாங்க. சூப்பராக ப்ளே பண்ணி நம்ம நிறைய பிளான் வச்சுருந்தோம் சார்.
சார், ப்ளே பண்ணுங்க. டியூனிங் இல்லையா?
நம்ம டியூனிங்கில். இது வந்து இந்த டான்ஸுக்கு யூஸ் பண்ணுறது தான். டான்ஸ், ஆமாம், டான்ஸுக்கு யூஸ் பண்ணுறது இது. அதுவும் அந்த அந்த பேண்டில் உள்ள இன்ஸ்ட்ருமெண்ட் சார் இது. இதுதான் நம்ம வெளியில் யூஸ் பண்ண பெரிய drum. இது அடிக்கிறதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட் சார். இது ஏகாண்ட வீணைன்னு பேருங்க சார். ஃபுல்லாக ஒரே மரம் சார், ஒரே மரத்தில் செய்வாங்க. இதனோட காஸ்ட் 60,000 சார்.
அப்படியா?
60,000.
என்ன பிளாஸ்டிக்கா?
இது பிளாஸ்டிக். அது முன்னாடி சொர குடுக்கைகளை போடுவாங்க சார்.
அப்படியா?
சொர குடுக்கை இருக்கு இல்லைங்களா, சொரக்கா இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து செய்வாங்க.
ஆமாம்.
இப்போ அது கிடைக்கிறது இல்லைங்கிறதுனால இந்த ஃபைபரில் பண்ணுறாங்க. ஆக்சுவலி இது ஒரு சார். இது சரிகம சார் வாசிச்சுட்டு.
நீங்க எங்கே போடுறீங்க?
இது எனக்கு, நான் இது பிளேயர் சார். நான் வீணை பிளேயர். வீணையும் பாட்டும் எனக்கு மெயின் சார்.
இவங்கெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்.
இவங்கெல்லாம் மியூசிக் ஸ்டூடெண்ட்ஸ் சார். இப்போ உங்களுக்கு பாட போகிறாங்க சார்.
எனக்கு பாட போறீங்களா?
ஆமாங்க sir. Jai Jan Bharat. Okay, ready, 1 2 3 4.
जय जन भारत जन मन अभिमत जन गण तन्द्रु विधाता, जन गण तन्द्रु विधाता। जय जन भारत जन मन अभिमत जन गण तन्द्रु विधाता, जन गण तन्द्रु विधाता। गौरव बाल हिमालय उज्ज्वल हृदय हार गंगा जल, कड़ी विद्या जल सिंध शरण जल, महिमा शाश्वत गाथा। गौरव बाल हिमालय उज्ज्वल हृदय हार गंगा जल, कड़ी विद्या जल सिंध शरण जल, महिम शाश्वत गाथा। जय जन भारत जन मन अभिमत जनगण तन्द्रु विधाता, जनगण तन्द्रु विधाता। हरे केद लहरे नद निर्जर जीवन शोभा उर्वर विश्वकर्मर कोटि बाहुगर अगणित भगतुव वधुवर। हरे केद लहरे नद निर्जर जीवन शोभा उर्वर विश्वकर्मर कोटि बाहुगर अगणित भगतुव वधुवर। जय जन भारत जन मन अभिमत जनगण तन्द्रु विधाता, जनगण तन्द्रु विधाता। प्रगलमु साव्यदा।